Hello friends, welcome to Nellai lovers.
தாங்காது ஐயா கண்ணசாமி, நான் பார்க்கும் சொர்க்கம் இருக்காமி.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மணி பிளான்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மணி பிளான்ட் வந்து வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கும் அப்புறம் நம்ம வீட்டில் மகிழ்ச்சியை உண்டாக்குறதுக்கும் தான் அந்த பிளான்ட் வந்து தேவைப்படுதுன்னு நினச்சிட்ருக்கோம். அதையும் தாண்டி பல விதத்தில் அந்த மணி பிளான்ட் வந்து நமக்கு பயனளிக்குது. சரி, அப்படி ஒரு சில குறிப்புகளை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த மணி பிளான்ட்டை வந்து நம்ம ஒரு இன்டோர் பிளான்ட்டாகவும் வைக்கலாம், அவுட்டோர் பிளான்ட்டாகவும் வைக்கலாம். இப்போ இந்த மணி பிளான்ட்டை வந்து நம்ம இன்டோர் பிளான்ட்டாக வைக்கும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஹாலில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுங்களேன். பொதுவாக நம்ம ஹாலில் வந்து டிவி, மொபைல் ஃபோன், இப்படி எலக்ட்ரானிக் ஐட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் என்ன செய்யும் இருக்கும். இந்த மணி பிளான்ட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அதிலிருந்து வர்ற கதிர்வீச்சு, அதாவது இந்த வெப்ப கதிர்வீச்சை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிடுது, நமக்கு பாதிப்பு அதிகம் ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் இது வந்து காற்றில் உள்ள நச்சு இது, அதாவது கார்பன் டை ஆக்சைடு கூட மற்ற இந்த பென்சைன், சைலம் அந்த மாதிரி நமக்கு உடம்புக்கு ஆகாத காற்றை கூட என்ன பண்ணுது, உறிஞ்சிக்கிட்டு நமக்கு எப்போவுமே ஒரு நல்ல காற்றை வந்து தருது. இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா செடியிலுமே இருந்து நமக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் நைட்டு வந்து வெளியிடும். ஆனால் இந்த மணி பிளான்ட்டு மட்டும் நைட்டு ஆக்சிஜனை தான் வெளியிடும். ஸோ இதை வந்து நம்ம இன்டோர் பிளான்ட்டாக அழகாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்படி செல்வம் சேர்க்கறதுக்கு மட்டும் பயனளிக்காமல் நம்மளுடைய முக்கியமான இன்னொரு இதுக்கும் இந்த மணி பிளான்ட் வந்து யூஸ் ஆகுது. அது என்னது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மன அழுத்தத்தை போக்குது. அதாவது இன்டோர் பிளான்ட்டாக இந்த செடியை நம்ம வளர்க்கும்போது அதை ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அந்த செடியை அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா நம்மளுடைய மன அழுத்தம் வந்து குறையும்.
மெதுவா தண்ணி அடித்தானே உன் மச்சானே, எதுவோ சொல்லி அடித்தானே என் மச்சானே.
Thanks for வாட்சிங். பாய்.